தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்! தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்! தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்ந்த அலுவலர் சங்கம்! ஆசிரியர் ஒற்றுமை! அரசு ஊழியர் மாணவர் ஒற்றுமை! அரசு ஊழியர் விவசாயிகள் ஒற்றுமை! அரசு ஊழியர் தொழிலாளர்கள் ஒற்றுமை! அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை!
விவசாயி உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்!
வீர வணக்கம்! உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்!
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்!
தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார் நிலை!
புள்ளியியல் சார் நிலை!
அலுவலர் சங்க போராட்டம்!
அலுவலர் சங்க போராட்டம்!
அலுவலர் சங்க போராட்டம்!
அலுவலர் சங்க போராட்டம்!
உண்ணாவிரத போராட்டம்!
உண்ணாவிரத போராட்டம்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
தமிழக அரசு புள்ளியியல் துறை!
தமிழக அரசு புள்ளியியல் துறை!
தமிழக அரசு புள்ளியியல் துறை!
தமிழக அரசு புள்ளியியல் துறை!
நிறைவேற்றீடு, நிறைவேற்றீடு!
நிறைவேற்றீடு, நிறைவேற்றீடு!
எங்களது நிறைவேற்று!
உடனடியாக நிறைவேற்று!
உடனடியாக நிறைவேற்று!
உடனடியாக.
12/2023.
12/12/2023.
நடைபெற்ற, நடைபெற்ற,
நடைபெற்ற, நடைபெற்ற
கூட்டுக்குழு முடிவுகளை,
கூட்டுக்குழு முடிவுகளை, கூட்டுக்குழு முடிவுகளை
கூட்டுக்குழு முடிவுகளை, வெளியிட்டு, வெளியிட்டு, ஏற்றுக்கொண்ட முடிவுகளை, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு!
வெளியிட்டு, வெளியிட்டு, ஏற்றுக்கொண்ட முடிவுகளை நிறைவேற்றிடு.
வாழ்க! தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்ந்த அலுவலர் சங்கம்!
வாழ்க!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
உண்ணாவிரத போராட்டம்!
உண்ணாவிரத போராட்டம்!
புள்ளியியல் துறை போராட்டம்!
புள்ளியியல் துறை போராட்டம்!
புள்ளியியல் துறையில் போராட்டம்!
புள்ளியியல் துறையில் போராட்டம்!
சிறக்கட்டும், வெல்லட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!
வெல்லட்டும், சிறக்கட்டும்!